அன்றைக்கு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம இடியோட ரிப்போர்ட்லயே அவங்க சொல்லி இருக்காங்க அந்த அளவுக்கு ஊழல் பண்ணி கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசினுடைய அவலங்களை எல்லாம் வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கறக்காக இன்றைக்கு நம்ம யார் இந்த அளவுக்கு ஊழல் பண்ணினா கண்டுபிடிக்க போறாங்க அப்படிங்கிற திமிர்ல நம்மளை யாரும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற இதுல இவங்க இந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க ஆனா அதையே இந்த கரூர் மண்ணில் பிறந்த அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார்கள் அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத ஒரு இடத்துல அவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் இந்த ஊழல்களை எல்லாம் இன்றைக்கு நம்ம பார்த்த சண்டீஸ்கர் ஊழல் வந்து ஹிக்கர்ல எந்த அளவுக்கு அவங்க ஊழல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு இது வந்து சர்க்காரியா கமிஷனை வந்து சர்க்கரைய எறும்பு சாப்பிட்டுருச்சு சாக்க கரையான் சாப்பிட்டுருச்சுன்னு சொல்லி அந்த காலத்திலேயே டெக்னிக்காக கொள்ளையடிச்ச இந்த திராவிட கும்பல் இன்னைக்கு அதே மாதிரி யுக்திய இந்த டாஸ்மாகத்திலையும் இவங்க செஞ்சிருக்காங்க இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து இடிய இது பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி தான் குற்றம் சொல்றாங்க வழியா இன்னைக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் சொன்னது மாதிரி இதை யார் சொல்றாங்க இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்ச்சியுமே நடக்கல ஊழல் நடக்கல அப்படின்னு சொல்லி யார் இதை சொல்றாங்கன்னு பார்த்தா கோர்ட்டால குற்றம் சாட்டப்பட்டு ஏறத்தாழ நானூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் சிறை தண்டனை அனுபவிச்சு மட்டும்தான் வெளியில எல்லாம் எப்படி போய் வரவேற்கிறாங்க என்னமோ ஒரு சுதந்திர போராட்டம் தியாகி இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணணும்னு வரவேற்கிற மாதிரி வரவேற்றதோட மீண்டும் அமைச்சர் பதவிய அவருக்கு கொடுத்து இன்றைக்கு இந்த டாஸ் ஏன் கொடுத்தாங்கன்னு இப்ப தான் புரியுது ஏன்னா அந்த துறை அவர் எவ்வளவு லாபகரமாக நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ நடத்தலைங்க இந்த குடும்பங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்குறாருன்னு இப்ப தான் புரியலங்க போட்டே கேட்டாங்க இன்னும் நீங்க மினிஸ்டராக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அந்த அளவுக்கு ஜனநாயகத்தை கேடி கூத்தாக்கிய இந்த திராவிட கட்சி இன்னைக்கு டாஸ்மார்க்ல நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மக்களினுடைய பணத்தை கொலையடிச்சிருக்காங்க இங்க இருக்க தமிழ்நாட்டுல இருக்க இதுல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஆனா இடி வந்து இன்னைக்கு இசிஐஆர் பதிவு பண்ணி ஒவ்வொன்றையும் தொழிலாளர்களுடைய பெடரேஷனே வந்து இவங்க மேல குற்றம் சொல்லியிருக்காங்க

நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இந்த ஏழைகள் வாங்கி குடிக்கிற அந்த பதுவுல பாட்டலுக்கு எம்ஆர்பி பிரைஸை விட பாட்டலுக்கு பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் அதிகப்படுத்தி வித்துட்டு இருக்கா இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்